சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன் தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் உமது பரிஸ்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன் உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர் நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு வருளினீர் என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் கர்த்தாவே பூமியின் ராஜாக்கள் எல்லோரும் உமது வாயின் வார்த்தைகளை கேட்கும்போது உம்மை துதிப்பார்கள் கர்த்தரின் மகிமை பெரிதாய் அவர்கள் கர்த்தரின் வழிகளை பாடுவார்கள் கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார் மீட்டுமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார் நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பேன் என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர் உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் கர்த்தாவே உமது கிருவை என்று உமது கரத்தின் கிரியிகளை நெகிழ விடாதிருப்பீராக ஆமீன்